ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெஜ் மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பொடிசாக கட் பண்ண கோஸ், துருவி வச்ச கேரட் ரெண்டுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கோஸ் மட்டுமே கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே வாங்க. தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. எண்ணெயிலே நல்லா இது குக் ஆகிடும். நல்லா கிளறி விட்டுட்டே வாங்க. பச்சை வாசனை போனதும் கொஞ்சமாக உப்பு, மிளகாய் பொடி, தனியாத்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா வாசனை நல்லா போகட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே வாங்க. உப்பு அதோட அளவு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், மோமோஸோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சப்பாத்திக்கெலாம் மாவு கலக்குவோம் இல்லையா, அதே மாதிரி தான் மைதா நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும். அதை குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பிடிச்சிக்கலாம். நார்மலாக எப்பவும் போல் மாவு வச்சு பூரிக்கு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப தப்பமாக இல்லாமல் மீடியமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போது தேய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங்ஸை உள்ளே வச்சிடலாம். இப்போது நம்ம செஞ்சு வச்ச மாவில் ஒரு கார்னர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேரீ ஃபோல்ட் பண்ணுற மாதிரி மடிச்சுக்கிட்டே வாங்க. ஃபுல்லாக மடித்து விட்டதும் ஃபைனலாக மேலே ஓப்பனாக இருக்கு இல்லையா, அது பிடிச்சி ப்ரெஸ் பண்ணி சுற்றி விட்டுருங்க. அவ்வளோதான், கேப் இல்லாமல் அப்போ தான் கரெக்டாக இருக்கும் ஈவனாக. இப்போது இட்லி சட்டி வச்சு லைட்டாக அப் ஆயில் அப்ளை பண்ணிக்கினாலும் சரி, நீங்கள் துணி வச்சுக்கினாலும் சரி, நான் எதுவுமே வைக்கலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். தண்ணி கொதி வந்ததும் நம்ம செஞ்சு வச்ச மோமோஸ் எல்லாம் எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்திங்கன்னா மோமோஸ் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் அது குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். லைட்டாக கெச்சப் மோமோஸ் வச்சு சாப்பிட்டா கடையில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு பாருங்கள், அதே மாதிரி இருக்கும். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.